நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த நன்மைகளை பெறக்கூடிய துவாக்கள் நூறு முறை ஓதுவது அரபியில் திக்ர் செய்தால் தான் நன்மையா அல்லது தமிழ் அர்த்தத்தில் திக்ர் செய்யலாமா? அப்பாஸ் இரணிப்பட்டி சிவகங்கை மாவட்டத்திலேருந்து கேட்குறார். இப்படி பேரை போட்டு கேட்டால் பேரை போட்டு வாசிச்சு விட்ருவோம். அதில் என்ன நம்ம வழங்கணும்டா, திக்ருகள்லாம் இருக்குல்ல, நம்ம அல்லாவை நீங்களாக புகழ்றீங்களா? தமிழில் நீங்கள் புகழலாம். கருணையாளனு, இறக்கமுள்ளவனு, வாரி வழங்கும் வள்ளலு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்னென்ன தெரியுதோ அல்லாவை புகழ்ந்தா அந்த அல்லாவை புகழ்ந்தீங்க என்பதற்குரிய ஒரு நன்மை இருக்கிறது. அது போக சில விஷயங்களை வந்து அல்லாவுடைய ரசூலோ அல்லாவோ நமக்கு ஒரு ஒரு திக்ராக கற்றுத்தந்தார்கள் என்று சொன்னால் அந்த சொல்லு வஹி, அந்த சொல்லை அப்படியே சொல்வதற்கு தான் நன்மை கிடைக்கும். நீங்கள் தமிழில் புகழ்ந்து சொன்னீங்கன்னா புகழ்ந்த நன்மை கிடைக்கும். அந்த அரபியில் சொல்லு, அரபிலன்னு கிடையாது, ரசூல்லா சொன்னதையே நீங்கள் திருப்பி சொல்கிறீங்கல்ல, அந்த வகையில் வந்த சொல்லுக்கு ஒரு பவர், ஒரு பரக்கத்து இருக்கிறது. அந்த நன்மை கிடைக்குமான்னா கிடைக்காது. ஏன் கிடைக்காதுங்கிறோம்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு ஆளுக்கு வந்து ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. இது புகாரில் இரநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ். பராபின் ஆசிபுங்கிற ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன கற்றுக் கொடுக்குறாங்கன்னு கேட்டால், நீ வந்து படுக்கைக்கு செல்லும் பொழுது ஒழு செஞ்சிக்க, வலது பக்கம் படுத்துக்க, படுத்துக்கிட்டு அல்லாஹும் அஸ்லம்து வஜ்ஹி இலைக்க ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வல்ஜத்து லஹ்ரி இலைக்க ரகுபத்தன் ஓ ரகுபத்தன் இலைக்க லா மல்ஜ ஒலா மஞ்ச மின்க இல்லா இலைக்க அல்லாஹும் ஆமன்து பி கிதாபிக அல்லதி அன்சல்த ஒபி நபியிக்க அல்லதி அர்சல்த. இந்த ஒபி நபியிக்க யாவத்தில் வச்சுக்கிறோங்க, இதில் தான் பிரச்சனை. ஒபி நபியிக்க அல்லதி அர்சல்த என்று நீ துவா செய்து படுத்தாயானால் நீ வந்து என்ன செய்கிற, அப்படி நீ மூத்தா போயிட்டேன்னு சொன்னால் இஸ்லாத்தில் மரணித்தவனாக ஆவாய் அப்படின்ற சொல்ல சொல்கிறாங்க. சொன்ன உடனே இந்த பராபின் ஆசிபுங்கிறவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த துவாவை மனப்பாடம் பண்ணி ரசூல்லாட்ட வந்து நான் சரியாக பண்ணியிருக்கேனான்னு ஒப்புவிக்கிறார். இந்த துவாவை ரசூல்லா கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுத்த துவாவை என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நான் சொ திருப்பி சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு இந்த துவா அப்படி சொல்கிறார். சொல்லும்போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த ஓ ரசூலிக்க, ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த ஒபி நபியிக்கேன்னு தான் ரசூலா சொன்னாங்க. ஒபி நபியிக்கேங்கிற மற்றெல்லாம் கரெக்டாக ஒப்பிச்சுட்டு வந்தவர் இந்த இடத்துல வரும்பொழுது உனது நபியை நம்பினேன் என்று அதில் ரசூல்லா சொல்லி கொடுக்குறாங்க. இவர் உனது ரசூலை நம்பினேன்னு மாத்துறார். ரசூல்லா சொல்லி கொடுத்தது என்ன? உன் நபியிக்க.
இவர் மனப்பாடம் பண்ணி ஒப்புவிச்சது என்னன்னு கேட்டால் ஒரு ரசூலிக்கு அப்படிங்கிற ரெண்டு ஒன்று தான். நபின்னாலும் ஒன்று தான், ரசூல்னாலும் ஒன்று தான். நீ அனுப்புன நபியை நம்பினேன், நீ அனுப்பிய ரசூலை நம்பினேன், ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான், ஒரே கருத்து தான். ஆனாலும் இவர் என்ன செய்கிறாருன்னா, ரசூல்லா வந்து நபிக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, மனப்பாடம் பண்ணி ஒப்பு வைக்கிறாரு. அப்போ ரசூலிக்கேன்னு சொல்லிடுறாரு. இதில் என்ன பஞ்சாயத்துன்னு ரசூல்லா நிற்கலை. ரசூல்லா என்ன செய்கிறார், நிறுத்து, லா அப்படி சொல்லாத, உன் நபிக்கு அல்லது அரசல்த்தன்னு சொல்லு, உன் ரசூலிக்கு அல்லது அரசல்த்த நான் சொல்லி தரலையே உனக்கு, உன் நபிக்கு அல்லது அரசல், ரெண்டுக்கும் ஒரே கருத்து தான். கருத்து ஒன்றா இருந்தாலும் அரபி தான் ரெண்டுமே. அரபி மேற்றுங்க கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் வாயிலிருந்து என்ன வந்துச்சோ அந்த சொல்லுக்கு ஒரு பரக்கத்தும் ஒரு பவரும் இருக்கிறது. ரசூல்லா வாயிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் வஹீயில நமக்கு சொல்லி தந்த வாசகம் அப்படிங்கிற அடிப்படையில் அரபிக்கு அரபி மாத்துறதே ரசூல்லா வந்து ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்களே. ரசூலுக்கு பதிலாக நபி, நபிக்கு பதிலாக ரசூல்னு மாற்றினதே கண்டிக்கிறாங்களே, எப்படி சொல்லக்கூடாதுங்கிறாங்களே. அப்போ ஒரு துவாவாக ரசூல்லா சொல்லி தந்துட்டாங்க. உதாரணமாக அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அல்ஹம்து சூரா இருக்குது. ஹம்துன்னா புகழ்வது, மதுகுண்டாலும் புகழ்வது தான். அல் மதுகுல் இல்லாஹின்னு ஓதலாமா? அதுவும் அரபி தான். அரபிங்கிற பிரச்சனை இல்லை. அல்லாஹ் சொன்னது அல் ஹம்து தான், அல் ஹம்து ஓது. அப்போ அல்லாவும் ரசூலும் ஒரு விஷயத்தை நமக்கு ஒன்றை சொல்லி தந்திருப்பார்கள்னு சொன்னால் அதை அப்படியே சொல்வது தான் முழு நன்மையை தரும். அல்லது நீங்கள் என்ன செய்யுங்க, அரபி வரமாட்டேங்குது, கருத்து தான் தெரியுதா, இந்த கருத்தை உள்வாங்கி கொண்டு யா அல்லாஹ் உன்னை என்னை உன்னை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன், நீ தான் எனக்கு பொருத்தமான, உன்னை விட்டால் எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு அந்த அர்த்தத்தை உள்வாங்கி நீங்கள் ஓதுனீர்கள்னு சொன்னால் அந்த அர்த்தத்தை உள்வாங்கியதற்கும் அதை விளங்கியதற்கும் அதை மனசில் ஏற்றி கொண்டு பிரார்த்தித்ததற்கும் தனியாக கூலி கண்டிப்பாக இருக்கிறது. நீங்கள் வேறு வார்த்தையை கொண்டு செஞ்சாலும் அது கூலி கூலி இருக்கிறது. ஆனால் இந்த திக்கிற்கு என்ன கூலி, அந்த கூலி கிடைக்காது.